ஏய், என்னடி சொன்ன அந்த திருட்டு?
அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, அவ அப்படித்தானே, விட்டுருங்க.
நீ சுமாரு. ஏ மல்லிகா, என்னடி சொன்ன அவ?
அம்மா, நான் நைட்டு ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி மாலதிய பொண்டாட்டிய வச்சுக்கோ, என்ன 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 சின்ன வீடா வச்சுக்கோன்னு கேக்குறேன்னு சொல்றாம்மா.
கேட்டுட்டு வந்துட்டியா? அடி வயித்துல எட்டி உதைச்சிருக்க வேண்டாம். நீ எல்லாம் மலைச்சாமி பொண்ணாடி, நீ ஏண்டி இப்படி இருக்க? மல மலன்னு ஊரெல்லாம் சண்டைக்கு போவியே, இப்ப என்னாச்சு உனக்கு?
அத்தை, பெருசு பண்ணாதீங்க அத்தை. இப்பதான் எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கு. நாம ஏதாவது பண்ணி அப்புறம் சிக்கலாயிட போகுது.
என்ன மலர் நீ இப்படி இருக்க? ஏ மல்லிகா, வேற என்னடி சொன்னா? உன்னதான் கேக்குற, வேற என்ன சொன்னான்னு சொல்லு. ஏய், நீயே சொல்றியா இல்ல அவகிட்டே போய் கேட்கவா?
அத்தை, கோவப்படாதீங்க அத்தை. ராஜேஷ் ஊருக்கு வந்தப்போ உங்க அப்பாவும் அம்மாவும் வயலுக்கு போனதும் நீயும் ராஜேஷும் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாதான்னு மாலதி மல்லிகாவை பார்த்து ரொம்ப அசிங்கமா கேட்டுட்டா.
இல்ல மலரு, அவளை இப்படியே விட்டா நம்ம குடும்பத்தையே அசிங்கப்படுத்தாம விடமாட்டா. அவளை சும்மா விடக்கூடாதுடி.
அத்தை, அவ நம்மள கோவப்படுத்தி பிரச்சனைய பெருசு பண்ணி ராஜேஷையும் சிதம்பரம் அங்கிளையும் நமக்கு எதிராக திருப்பணும். இதான் அவளோட நோக்கம். இன்னும் கொஞ்ச நாள் அத்தை விட்டு பிடிப்போமே.
அப்படியெல்லாம் விடக்கூடாது மலரு, குளிர் விட்டு போயிடும். ஏண்டி அடிச்சு அவ வாயை கிழிக்காம இங்க வந்து உக்காந்துட்டு இருக்க? என்ன தைரியம்டி அவளுக்கு? நடத்த கெட்டு போனது அவளா இல்ல ஏன் மகளாடி?
அம்மா, அவ என்ன ரொம்ப அசிங்கமா பேசிட்டாமா.
வெக்கமா இல்ல உனக்கு? அவ சொன்ன நீ இங்க வந்து உக்காந்து அழுதுட்டு இருக்க. ஏன் மலரு, ஏன் இப்படி ஆயிட்டா இவ? ஊருக்குள்ள தெருவுக்கு தெரு போய் சண்டை போட்டுட்டு வருவா. இவளை பார்த்தாலே பயப்படுவாங்க. அதுவும் ஓ மகளான்னு கேள்வி கேட்பாங்க. இப்படி ஆயிட்டாளே இவ. ச்சே, என்னாச்சு இவளுக்கு?
விடுங்கத்த, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அந்த மாலதி ஆடுறான்னு பாப்போம். அவளுக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு, அதனால தான் கொதிக்கிறா. அதை விட்டுட்டு நீங்க வேலையை பாருங்கத்த.
அவளெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வரமாட்டா. போய் நாலு சாத்து சாத்துனாதான் சரியா இருக்கும். நம்மளே போவோம். இவளுங்களெல்லாம் நம்பினா வேலைக்கு ஆகாது.
இந்தாங்க அத்தை. அத்தை, அத்தை, மல்லிகா கொஞ்சம் இங்க வா. ஏன் அத்தை? என்ன மல்லிகா அத்தையை காணோம்?
இன்னைக்கு மாலதி செத்தா. இன்னும் கோமதி கிட்ட மட்டும்தான் அடி வாங்கல. இன்னைக்கு சாகட்டும், அடி வாங்கி சாகட்டும்.
என்னடி சொல்ற?
அம்மா அங்கதான் போயிருப்பாங்க.
அந்த சிரிக்கி இருக்காளா?
சிரிக்கியா?
அதான்யா இங்க ஒண்ட வந்த பிடாரி மாலதி.
ஆ இருக்காங்க, போங்க.
மாலதி
சம்மந்திமா, வாங்க சம்மந்திமா. எப்படி இருக்கீங்க சம்மந்திமா? மல்லிகா வரல?
எங்க அந்த மாலதி? எங்க இருக்கா அந்த மானம் கெட்டவ?
ஏன் என்னாச்சு? ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
எங்க இருக்கா அவ? என்னடி சொன்ன? கோவில்ல மல்லிகா கிட்ட என்னடி சொன்ன?
ஏய், மல்லிகா கிட்ட என்ன சொன்ன? பணக்காரனா பார்த்து வீட்டுக்கு வர சொல்லி முந்தானை விரிச்சு போலீஸ வச்சு மிரட்டி தாலி கட்டிக்கிட்ட கேவலமானவன் நீ. மானம் கெட்டவன் நீயே இல்ல அவளா? ஏன் பொண்ணு இல்ல?
மல்லிகா தான் என்கிட்ட சொன்னா, அதைத்தான் நான் சொன்னேன்.
மல்லிகா என்னடி சொன்னா? என்ன சொன்னான்னு கேக்குறேன்ல, சொல்லு.
ராஜேஷ் கிராமத்துக்கு போயிருந்தப்போ வீட்டில் யாரும் இல்லாதப்போ நானும் ராஜேஷும் தப்பு பண்ணேன்னு மல்லிகா தான் சொன்னா.
அடி, மல்லிகா ஏன் பொண்ணு? அவ உன்ன மாதிரி அலையிறவ இல்லடி.
சம்மந்தி, நீங்க என்ன சம்மந்தி இந்த ஜென்மத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? இது வாயை திறந்தாலே பொய் தான் பேசும். பொய்க்காரி பொய்க்காரி.
சொன்னாலா இல்லையான்னு போய் உங்க பொண்ணுகிட்டே கேளுங்க.
ஏய் நில்லுடி, நில்லுன்னா வா, நேர்ல போய் கேக்கலாம்.
எவ்வளவு திமிரு பாத்தீங்களா அவளுக்கு?
நான் எதுக்கு வரணும்? தேவைன்னா நீங்களே போய் கேட்டுக்குங்க.
சம்மந்திமா, இவளை விடாதீங்க. மரியாதை இந்த பொய்க்காரி இழுத்துட்டு போய் நாலு சாத்து சாத்துங்க. அப்ப எல்லாம் உண்மையும் வெளியில வரும்.
வாடி, நீ பேசுனதுக்கு மல்லிகா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
நான் எதுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்? மல்லிகாவை என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. ஏன்னா அவதான் மானம் கெட்டவ.
யார் மானம் கெட்டவன்னு பாத்துரலாண்டி. வா.
இழுத்துட்டு போங்க.
ஏய் வாடி, உன்னை சும்மா விட போதில்லடி.
வெளியே போடி, போடி,
வாடி போலாம் வாடி. ஏச்சி வா, வாய முடிக்கிட்டு வா.
விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்.
உன் திமிர் கொட்டத்தை நான் அடக்குறேன். ஏய் வாடினா.
அத்தை,
ஏய்
வெளியே போடி, போடி.
அத்தை இங்க பாருங்க, அத்தை விட சொல்லுங்க.
அடச்சி நிறுத்து. அத்தை சொத்தனு மானம் கெட்ட வண்ணி என்ன அத்தன்னு கூப்பிடுறியா?
விடுங்க.
வா, வாய முடிக்கிட்டு வா. திமிர் கொட்டத்தை நான் அடக்குறேன்.
சம்மந்திமா, இவளை விடாதீங்க. இங்க இருந்து இவளை இழுத்துட்டு போங்க.
வாடி போலாம் வாடி.
என் மருமக மல்லிகாவுக்கும் என் மகனுக்கும் நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறமும் நீ என்னெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ண? என் மருமக மல்லிகாவை நீ எவ்வளவு எல்லாம் கேவலப்படுத்தின? உன்ன விடணுமா?
ஹலோ
சார், உடனே கிளம்பி வாங்க சார்.
ஏய் ராஜேந்திரா, விஷயம் என்னன்னு சொல்லு. வரணுமா வர வேண்டாமான்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
மல்லிகாவோட அம்மா கோவமா வந்திருக்காங்க சார். வந்து மாலதி கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போக பார்க்குறாங்க சார். மாலதி போக மாட்டேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க சார்.
எங்கே எழுதிட்டு போகிறாங்க?
தெரியல சார்.
என் ஒய்ஃப் சிவகாமி என்ன பண்ணுறாங்க?
இவளை இழுத்துட்டு போங்க சம்மந்தின்னு சொல்றாங்க சார்.
அப்போ இது ஏதோ ஃபேவரபிள் பொசிஷன் தான் நமக்கு. நான் வரேன்.
இத பாருங்க சம்மந்திமா, இவளை விடாதீங்க. இங்க இருந்து இவளை இழுத்துட்டு போங்க.
விட மாட்டேங்க இவள, சும்மா விட மாட்டேன்.
அப்பதான் எல்லா உண்மையும் என்னன்னு தெரியும். இவளை இங்க வச்சு பேசிட்டு இருந்தா இவ நடிக்கிறதுல நமக்கு எதுவுமே தெரியாம போயிடும்.
ஏய் வாய மூடுடி, வாடி வா.
நீங்க முதல்ல கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க. இவ பிராடுத்தனத்துக்கு இதுவா இடம்?
ஏய் ஏய்
சம்மந்திமா, அவ இப்படி கெஞ்சுறான்னு சொல்லி மட்டும் அவளை விட்டுடாதீங்க. நீங்க அங்க கூட்டிட்டு போனாதான் இவ பிராடுத்தனத்துக்குலாம் ஒரு முடிவு கட்ட முடியும்.
விட மாட்டேன்.
கூட்டிட்டு போங்க, இழுத்துட்டு போங்க,
வாடி வாடினா
விடுங்கன்னு சொல்றேன்ல,
இழுத்துட்டு போங்க. கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு இந்த குடும்பத்தை ஆட்டி படைக்கிறா சம்மந்திமா.
யார்கிட்டடி உன் வேலையை காட்டுற?
இவளை விடாதீங்க, கூட்டிட்டு போங்க.
விடுங்கன்னு சொல்றேன்ல.
நீ நானு பாத்துறேன்.
கத்தாதரி.
வா. ஏய் வாடி, கேக்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டல்ல, போனா போதுன்னு விட்டா உனக்கு திமிர் ஏறிக்கிட்டே போகுது. வாடி வா.
அத்தை
உன் விஷயத்துல பாவ புண்ணியமே பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோ நாங்கெல்லாம் பாவி ஆயிடுவோம். அடிச்சி வா, உன்னை பாருடி நான் என்னென்ன பண்றேன்னு.
இழுத்துட்டு போங்க.
விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல.
வாடி. ஏய் ஏய் நில்லுடி.
ஓடாதரி.
ஏய் சிவகாமி, நீ சேர்ந்துட்டு பண்றல. நான் மட்டும் நினைச்சேன் இந்த குடும்பத்தையே துண்டு துண்டா அழிச்சிடுவேன். நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல? என்ன மறந்துட்டியா?
ஏய் என்னடி திமிரா?
சம்மந்திமா வேண்டாம். சம்மந்திமா ஒரு நிமிஷம் இருங்க. எப்படி இருந்தாலும் அவ இந்த வீட்டை விட்டு போக வேண்டியவதான். கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போயிடுவா. இப்போ தயவு செஞ்சு எனக்காக விடுங்க.
ஏய் மல்லிகா, உனக்கு மருமகளா? அத நான் பாத்துட்டு இருப்பனா? மல்லிகா இந்த வீட்டுக்குள்ள காலை வச்சிருவாளா? இல்ல நான் தான் வைக்க விட்டுருவனா? இவ புருஷ உன் மகன் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கறான், நீ சம்மந்தி சம்மந்தின்னு தாங்குற. உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏய் இப்ப சொல்றேன் கேட்டுக்க. உன் மேலையும் ராஜேஷ் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது உன்னை விரட்டிட்டு மல்லிகாவையும் ராஜேஷையும் சேர்த்து வைக்கதான்.
ஐயோ
உனக்கு தான் ஃப்ராடு பண்ண தெரியுமாடி? எங்களுக்கும் தெரியும். கூடி சீக்கிரம் உன் ஆட்டம் முடிய போகுதுடி. முடிய போதில்ல, முடிஞ்சு போச்சு.
சம்மந்தி, நீங்க கோவப்படாதீங்க, விடுங்க. இப்ப நீங்க கிளம்புங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். சொன்ன கேளுங்க.
ஏய் நான் திரும்ப வருவேண்டி.
ஏய், நீ இந்த வீட்டை விட்டு போக போறது நிச்சயம்டி. நிச்சயம் நீ இந்த வீட்டை விட்டு போக தாண்டி போற. ஆனா ஒண்ணு சொல்றேன், உன் வீட்டுல கூட உன்னை யாருமே சேர்த்துக்க மாட்டாங்கடி. ஏ உன் அண்ணன் சரவண நீ கால் எடுத்து வச்சு பாரு, உன் காலை வெட்டிடுவாண்டி. என்ன திமிரு உனக்கு? எல்லாரும் ஏத்தா பேசிட்டு இருக்க. நடு தெருவுல நீ நிக்கல, என் பேரை மாத்திக்கிறடி. சத்தியமா நீ நடுத்தெருவுல நிப்ப.
என்னங்க இங்க இருக்கிற வீடுதான், அதுக்கு போய் இவ்வளவு கேக்குறீங்க? இங்கதான் பக்கத்துலதான்.
அது ஒன்வேமா, சுத்தின்னு தான் போகணும். 100 ரூபாய் கம்மியாக வர முடியாது.
சரி போங்க.
சம்மந்திம்மா, என்னம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க? நீங்க எதுக்கு அந்த பேய் கிட்டலாம் சண்டைக்கு போறீங்க? பெத்தவங்களுக்கே அடங்காது பேய் அது.
அவ என்ன பேச்சு பேசினா தெரியுமா? மல்லிகா கிட்ட அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க. என்ன பத்தி அவளுக்கு தெரியாது, கொடலை உருவிடுவேன்.
நீங்க ஃபீல் பண்றத பார்த்தா உங்களை ரொம்பவே அவமானப்படுத்திருப்பாங்க போல இருக்கே சம்மந்தி. நீங்க வாங்க, முதல்ல கார்ல ஏறுங்க. கார்ல ஏறுங்க சம்மந்தியம்மா. நேரா போய் அவளை கொன்னு போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போறேன். அதுதான் ஒரே தீர்வு இதுக்கெல்லாம். நீங்க மல்லிகாவை ராஜேஷை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. அவங்க ரெண்டு பேருமாவது வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கட்டும். அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நான் ஜெயில நிம்மதியா அப்படியே செத்து அழிஞ்சு போறேன். அது ஒண்டிதான் வழி. நீங்க கார்ல ஏறுங்க சம்மந்தி.
நீங்க ஏன் அவளை கொண்டுட்டு அந்த பாவத்தை செய்யணும்? அவளுக்கு நேரம் வந்துருச்சு. அந்த வீட்டை விட்டும் ராஜேஷை விட்டும் போறதுக்கு நேரம் நெருங்கிடுச்சு.
அவ பெரிய கேடி சம்மந்தி, எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பா. அவ்வளோ அவ்வளோ ஈஸியாலாம் வீட்டை விட்டு விரட்ட முடியாது. அப்படி என்னதான் சொன்னா அந்த கேடி?
மல்லிகாவை அந்த வீட்டுல காலடி வைக்க விட மாட்டாளாம்.
ஓஹோ,
வீட்டை விட்டு யார் போறதுன்னு தெரியதானே போகுது.
அட நீங்க வேற, அவ என்னை விட பயங்கர படு பயங்கரமான கிரிமினல். அவ உயிரோட இருக்கிற வரைக்கும் நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது.
அவ கிரிமினலாவே இருக்கட்டும், நமக்கு தெரியாதா என்ன? ராஜேஷ் மேலையும் சேர்த்து அவர் ஏன் போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? எல்லாம் காரணமா தான்.
போலீஸ் இல்ல சம்மந்தி, அவ ராணுவத்தையே சமாளிப்பா. இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன், அவளை கொன்னாதான் இந்த பிரச்சனைக்கு நம்மளால ஒரு முடிவு காணவே முடியும்.
இல்ல சம்மந்தி, பாரதி திட்டம் போட்டுட்டா. பாரதி சொல்லிதான் ராஜேஷ் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு? பாரதி ராஜேஷ் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாளா?
இனி அவ ஆட முடியாது. கோர்ட்ல இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்களாம். கோர்ட்டு சொன்னதும் அவ தாலி ஏத்துட்டு அனுப்ப வேண்டியதுதான்.
யாரு? மாலதிய. அவளை நீங்க வெளியே அனுப்புறீங்களா? அட போங்க சம்பந்தி, நீங்க வேற. அவ என்ன மாதிரி ஜால காட்டுறவாவோ? அவ மட்டும் அழுது அந்த ஜட்ஜி முன்னால ஆர்ப்பாட்டம் பண்ணான்னு வச்சுக்கோங்க, காலம் ஃபுல்லா ராஜேஷ் அந்த மாலதி கூட தான் குப்பை கொட்டணும்னு அந்த ஜட்ஜே தீர்ப்பு எழுதி முடிச்சிடுவாரு. அப்படி மட்டும் நடந்துச்சு நடந்துச்சு என்ன நடந்துச்சு, அப்படிதான் நடக்கும். அப்படி நடந்தது என் புள்ள ராஜேஷ் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போவான். பரவாயில்ல, சாவட்டும். அந்த மாலதி கூட குடும்பம் நடத்துறதை விட அவன் செத்து ஒழியறது பெட்டர். ராஜேஷ் போனா மல்லிகா மட்டும் உயிரோட இருப்பாளா? அவளும் ஏதாவது கிணத்துல விழுந்து சாவ வேண்டியதுதான். அவ மட்டும் இல்லை சம்பந்தி, அவ நானு சிதம்பரம் சிவகாமி குடும்பத்துல எல்லாரும் மொத்தமா சாவ வேண்டியதுதான். ஆனா மாலதி மட்டும் ஹாப்பியா இருப்பா. அவளுக்கு யார் இருந்தானே யார் செத்தா அவளுக்கு என்ன, அவ மட்டும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். கோர்ட் ஆகுது கேஸ் ஆகுது, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க.
என்ன சம்பந்தி இப்படி சொல்றீங்க? கோர்ட்ல இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்ல மாட்டாங்களா?
சொன்னா நல்லது. ஆனா கல்யாணம் செல்லலைன்னு கோர்ட்ல சொல்லனா என்ன பண்றது?
என்ன பண்றது?
ஓ, நான் உங்களை கேட்கறேன் சம்மந்தி, சொல்லலைன்னா என்ன பண்றது நீங்க சொல்லுங்க. ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவான் அந்த சிதம்பரம்? இத்தனோண்டு இத்தனோண்டு குள்ளி பெருச்சாளி மாதிரி இருக்கான் அந்த மாலதி. அவளை சமாளிக்க முடியல அண்ணன் சிதம்பரத்தால. என்ன பண்ணுவாரு என்ன பண்ணுவாரு? ஒரு இழவும் பண்ண முடியாது அந்த ஆளால. என் புள்ள வாழ்க்கைய நாசம் பண்ணதான் மிச்சம். ரெண்டு தடவைங்க, ரெண்டு தடவை சம்மந்தி அம்மா. இதுக்கு முன்னாடி என் புள்ள தற்கொலை பண்ணிக்க ட்ரை பண்ணியிருக்கான். யார் செஞ்ச புண்ணியமோ பொழைச்சிட்டான். யோசிச்சு பாருங்க, மூணாவது தடவையும் தற்கொலை பண்ணிக்க போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? போக மாட்டான்னு உங்களால கேரண்டி கொடுக்க முடியுமா? அப்படி ஒரு மனசு வருத்தி என்னடா வாழ்க்கை இதுன்னு நேரா போய் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டானா? செத்து போயிட்டா என்ன பண்றது? என் அண்ணன் சிதம்பரத்தால ஒண்ணும் பண்ண முடியாது. வந்து அவன் பணத்து மேல ஓடனு ஒப்பாரி வைக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும் அந்த ஆளால? அவருக்கு என்ன போச்சு, என் புள்ள தானே. ஒன்னு சொல்றேன் சம்பந்தி, சத்தியமா சொல்றேன், வயித்தெரிஞ்சு சொல்றேன். என் பையன் ராஜேஷ் செத்தனா அது காரணம் மாலதி மட்டும் இல்ல, என் அண்ணன் சிதம்பரம், என் அண்ணன் சிதம்பரமும் காரணம்.
நிச்சயமா ராஜேஷ் ஏதோ பண்ணிக்கிட்டு சாவத்தான் போறான். செத்தா மட்டும் என்ன, யாருக்கு என்ன கவலை? ஏன் ஒருத்தருக்கு தான் கவலை. சிதம்பரம் அவனுக்கு கருமாதி பண்ணிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருப்பாரு. இதான் நடக்கும், இதான் நடக்க போகுது.
அவர் என்ன பண்ணுவார் சம்மந்தி? பாரதியோட முன்னாள் காதலன் தேவி வீட்டுக்கார் கதிர்தான்னு மாலதிக்கு தெரியுமே. பாரதியோட முன்னாள் காதலன் தேவி வீட்டுக்கார் கதிர்தான்னு மாலதிக்கு தெரியுமே.